மழைக்கு சுட சுட வடையும் பிளேன் டீயும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பிளேன் டீ இப்படி ஒரு வடையாக கடிச்சு கொண்டு ம் ம் இப்போ ஒன்றரை கப் உளுந்து போட்டு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடேறிட்டுது. இனி வடை சுட்டுக்கொள்ளுவோம். இப்போ வடை வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்கிறது. சண்டேக்கு வெளியில் நல்ல குளிர், வடை சுட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சுது. ஓரளவு சுவந்து வந்துட்டுது. இப்படி சண்டேஸில் வெளியில் சினோ கொட்டேக்க வீட்டில் சுட சுட வடை சுட்டு நல்ல ஒரு பிளேன் டீயும் போட்டு வாழைப்பழமும் வடையும் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட வடை.